சிந்தையுள் நின்று சிவன் அவன் தாழ் பணிந்து சிவபாதம் பணிந்து நின்ற பக்தியே பரவசமான பெண் பெண் இனத்திற்கே பெருமை சேர்க்கும் எடுத்துக்காட்டாக உள்ளமோ தூய்மையுடன் உடல் அழகாய் சுறுசுறுப்பாய் எதிர்காலம் சிறந்து விளங்க நல்லதொரு எண்ணம் கொண்டு பால் வண்ணம் பருவம் கண்டு பால் போல தூய்மையான மனம் நல் ஒழுக்கத்துடன் நளினமாக சிவனுக்கே சிவலிங்கத்திற்கு பால் அபிஷேகம் செய்கிறாய். அதன் பலன் கிடைக்க பெற்று உன் வாழ்க்கையை நீ உயரே வாழ்ந்து உச்சம் தொட்டு அச்சம் தவிர்த்து வாழ்வாயாக. அழகிற்கினிய தேவதையே, உன் தேவை என்ன கேட்டிடு, வரமாக தந்து அருள்கிறேன். வாழ்வாங்கு நீ வாழ வேண்டும், வளமுடன் நலமுடன் வாழ்ந்திட வேண்டும் என்றும் அனைத்து செல்வங்களும் கிடைக்கவும் பெற்று நீண்ட ஆயுளுடன் நீ நிலை பெற்று வாழ வேண்டும். கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள், மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.